எதை பற்றினா, என்னுடைய தரை தோட்டத்தில் பந்தல் செடிகள்லாம் இப்போ கொடிகளை கொடி ஓடி பந்தலை தொட்டிருக்குங்க. அதுக்கு முன்னாடி தோட்டத்தில் கொஞ்சம் கோவக்காய் இருக்குதுங்க, அதை அறுவடை பண்ணிக்கலாம். நண்பர்களுக்கு ஒரு வேண்டுகோளுங்க, இது வரைக்கும் நம்ம தில்லை ரூஃப் கார்டனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பெல் பட்டனையும் அமுக்கிட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேருங்க. பாருங்கள், இப்போ பாருங்கள், கோவக்காய் அறுவடை சூப்பராக போயிட்டுருக்குது. ஒரு 1/4 கிலோ போல் கோவக்காய் கிடச்சிருக்குங்க. 1/4 கிலோ ஒரு சின்ன அளவு தான் இருந்தாலும் நம்ம தோட்டத்திலேருந்து விளையும் போது நம்மளாலேயும் சில காய்கறிகளை உற்பத்தி பண்ண முடியும்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.